கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்னும் ஒரு புதிய நாள். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை கரம் பிடித்து நடத்த உண்மையுள்ளவராயிருக்கிறார். சில வேளைகளில் யார் என்னை நடத்துவார், எப்படித்தான் என் நாட்களை நான் நடத்தப் போகிறேன், என் குடும்பத்தை நடத்தப் போகிறேன், என் தொழிலை நடத்தப் போகிறேன் என்று நீங்கள் கவலையோடு இருப்பீர்கள். உங்கள் நடை உங்களால் உண்டானதல்ல, உங்களை நடத்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். அந்த தேவன் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தையை இன்றைக்கு உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 57ஆம் அதிகாரம் 18வது வசனம். அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை திரும்பவும் நடத்துவேன், அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். இந்த காலை வேளையிலே ஆறுதல் இல்லாமல் இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையிலே சில காரியங்களை ஆண்டவர் சீர்படுத்த விரும்புகிறார். அதை சீர்படுத்தி உங்களை குணமாக்கிய பின்பு அவரே உங்களை கரம் பிடித்து நடத்துவாராம். கூடவே உங்கள் உள்ளத்தில் நீங்கள் துக்கத்தோடு இருக்கிறீர்களே, அந்த விஷயத்தில் ஆண்டவரே உங்களுக்கு ஆறுதல் அளிப்பாராம். இவ்வளோ ஒரு நல்ல தேவனுடைய வார்த்தைகள் பாருங்கள். குணமாக்குகிறார், நடத்துகிறார், ஆறுதல் அளிக்கிறார். இந்த மூன்று நன்மைகளையும் தேவன் இந்த காலை வேளையில் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்கள் வழிகளை ஆண்டவருக்கு முன்பதாக சீர்படுத்துங்கள். உங்களை குணமாக்கி உங்களை நடத்தி உங்களுக்கு ஆறுதல் கொடுத்து பத்திரமாய் உங்களை கரை சேர்ப்பார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, இரட்சகராகிய ஆண்டவரே, அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்கி அவர்களை நடத்தி அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன் என்று சொன்னீரே. உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் ஆண்டவரே ஆறுதலற்று குணமின்றி ஆண்டவரே நடத்த யாருமின்றி தனிமையில் வாடுகிறார்களோ அவர்களை இந்த காலை வேளையில கண்ணோக்கி பாருங்கப்பா. இந்த மூன்று ஆசீர்வாதங்களை அவர்களுக்கு கொடுங்க. யாரெல்லாம் சரீரத்தில் சுகவீனத்தோடு இருக்கிறார்களோ, மனதில் காயப்பட்டிருக்கிறார்களோ, குடும்ப உறவுகள் சிதைக்கப்பட்டதினாலே மீண்டும் கூடாதா குணமாகாதா என்ற வருத்தத்தோடு இருக்கிறார்களோ, அந்த குடும்பங்களுக்கெல்லாம் நன்மை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இருளான பாதையில் வாழுகிற மக்களை கரம் பிடித்து நடத்துங்க, அவர்களை ஆறுதல் படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தேவரீருடைய வலதுகரம் இந்த நாளெல்லாம் கூட இருக்கட்டும். இந்த மூன்று ஆசீர்வாதங்களும் அவர்கள் சிரசிலே இறங்கட்டும். ஆண்டவர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வழிகளை பார்ப்பார், குணமாக்கி நடத்தி உங்களுக்கு ஆறுதல் அளிப்பார். தேவன் தருகிற ஆறுதல் இந்த காலை வேளையில் உங்களுடைய இருதயத்தை நிரப்புகிறது. அந்த ஆறுதலோடு இந்த நாளெல்லாம் வெற்றியாய் வாழுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாள். God bless you.